இது சாதாரண மேடம் சகலகலா வல்லவர்கள் இருக்கும் மேட இது சாதாரண படைக்கும் இது மேடம் மேடம் ஒலிக்கும் மேடம் எலிக்கும் மேட இது சாதாரண மேடம் சரித்திரம் படைக்கும் மேட இது சாதாரண மேடம் சாமானியனுக்கும் உதவும் மேட இது சாதாரண மேடம் சட்டம் படித்த மேட இது சாதாரண மாடல்ல சக்கர போல இனிக்கிற மாட இது சாதாரண மாடல்ல சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிற மாட இது சாதாரண மாடல்ல சரித்திரம் படைக்கிற மாட வணக்கம் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் தோழர் சேகுவாரா அந்த டீமை தான் போய் சேரும் அப்புறம் தங்கச்சி உங்கள் பேர் என்ன கல்யாணி நீங்கள் வந்து கூல் சுரேஷ் அவர்கள் வந்து பேசுவாங்க அப்படின்னு சாதாரணமாக கூப்பிட்டீங்க

இது சாதாரண சகல சகலகலா வல்லவர்கள் இருக்கும் மேட இது சாதாரண படைக்கும் மேட இது சாதாரண ஜாதி மதத்தை சாதாரண மேடம் மேடம் எரிக்கும் மேட இது சாதாரண மேடம் சரித்திரம் படைக்கும் மேட இது சாதாரண மேடம் சாமானியனுக்கும் உதவும் மேட இது சாதாரண மேடம் சத்தம் படித்த மேட இது சாதாரண மேடல்ல சக்கரை போல இனிக்கிற மேட இது சாதாரண மேடல்ல சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கிற மேட இது சாதாரண மேடல்ல சாரித்திரம் படைக்கிற மேட சோ இவங்க முன்னாடி நான் பேசுறேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் அதனால அடுத்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி கூப்பிட்டுருங்கம்மா நன்றி நன்றி இந்த படத்தோட இயக்குனர் அலெக்ஸ் அவர்கள் அவர் வந்து நான் நடிக்கும்போது சில சீன்லாம் வந்து நடிச்சு காட்டுவார் அப்படியே ஏதோ ஒரு பத்து இருபது படம் நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற மாதிரி நடித்து காட்டுவார் நானே கேட்பேன் பிரதர் நீங்கள் ஏற்கனவே எதுவும் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு இல்லைனா புதுசு தானே அப்படின்னு ஸோ அவ்வளோ ஒரு தத்ரூபமாக ஒரு வேளை கேக் ஒழுங்காக வெரைட்டி கூட மோர் ஒன் மோர் ஒன் மோர் வாங்கிட்டு இருப்பார் அது மட்டும் இல்லை அவர் நடிக்கும்போது இப்போ பார்த்துப்பீங்க சட்டையெல்லாம் கைக்கிட்டு இருக்கார் இல்லையா அடிபட்ட மாதிரி ஃபைட் தான் அப்படின்னு தான் அப்படியே அந்த பூசி அந்த எஃபெக்டில் அப்படியே தான் இருப்பார் ஏன்னா ஃபைட் பண்ணும்போது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபைட் பண்ணும்போதும் அந்த ஒரு ஒரு வெளியோடு தான் அடி அப்படி இருக்கும் ஸோ அந்த மாதிரி அவங்க நடித்து இயக்கியிருக்காங்க அந்த அலெக்ஸ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தயாரிப்பாளர் பிரபு சார் அவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் பிரபு சார் வந்து ஒரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு வில்லனா நான் நடிச்சிருக்காரு அவர் நடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு தடவை அமைதிப்படை படம் பார்த்துட்டு தான் நடிக்க வந்திருப்பார்னு நினைக்கிறேன் ஏன்னா ஒரு ஒரு சீன்லேயுமே சத்யராஜ் சார் தான் ஏன்னா நான் எனக்கு அவரோட காம்பினேஷன் தான் நடிக்கும்போதே சத்யராஜ் சார் தான் எனக்கு ஞாபகம் வரும் இப்போ அந்த கட் பண்ண சீன்லாம் கூட காமிச்சாங்க அதில் சத்யராஜ் சார் சொல்லுவார் அண்ணா அல்வா கொடுத்தாக்க வேணான்றாங்க அமைதி படம் படம் பார்த்துப்பாங்க வெப்பமாக நான் சத்தியமாக சொல்கிறேன் ப்ரொடியூசரு நூறு தடவை படம் பார்த்துட்டு தான் இந்த படத்தை வந்து நடிக்க வந்துருப்பார்னு நினைக்கிறேன் ஏன்னா அவ்வளவு தத்ரூபமாக நம்ம படை படத்துல அமாவாசை கேரக்டர் நான் நாகராஜ சோழர் என்ன பண்ணுவாரோ அதே மாதிரி இதை வந்து அத விட பிரமாணமா பண்ணிருக்காரு அப்படின்னு சாரை வச்சுட்டு சொல்லக்கூடாது நல்லா பண்ணிருக்காரு அவருக்கு என் மனமா இருந்த வாழ்த்துக்கள் எதுக்காக அந்த ஒற்றுமை இருக்குது அப்படின்னாக்க உண்மையிலேயே ஒற்றுமை இருக்குங்க சத்யராஜ் சாருக்கு ஃபுல்லாக முடியிருக்கு அவருக்கும் உடம்பு ஃபுல்லாக முடியிருக்கு நான் பார்த்தேன் நீங்க கேக்குறா எப்படி பாத்தீங்க அப்படின்னு இதுல வந்து ஒரு ஸ்விமிங் பூல்ல குளிக்கிற சீன் ஒன்று இருக்கு அப்ப பார்த்தேன் அப்ப நான் நினைச்சேன் ஓஹோ ஒருவேளை காம்பினேஷன் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு ஸோ அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் சத்யராஜ் சார் இந்த படத்தில் தோழர் சேகுவாரா படத்தில் நடிச்சிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பூஸ்டப் ஏன்னாக்க வால்டர் வெற்றிவேல் அந்த படம் ஐம்பதாவது நாள் ஐம்பதாவது நாள் படத்தை நான் பிளாக்கில் டிக்கெட் வாங்கி பார்த்தேன் அது எவ்வளோ ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம் பாருங்கள் ஐம்பதாவது நாள் படத்தை நான் வந்து பிளாக்கில் டிக்கெட் வாங்கி பார்த்தேன்னா அப்போ வந்து அந்த படம் எவ்வளோ பெரிய சூப்பர் ஹிட் பாருங்கள் ஸோ அவங்க அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஹிட் ஹீரோ கூட இன்னைக்கு நான் ஸ்டேஜில் இருக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது படத்தோட பேர் தோழர் சேகுவாரா தோழர் சேகு சேகுவாரான்னு போட்டால் யூடியூப்லாம் வரும் அந்த தலைவரோட ஃபோட்டோ வரும் ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்ணை மூடிட்டு இமாஜினேஷன் பண்ணி பார்த்தாக்க சத்யராஜ் சார் தான் ஞாபகம் வருவார் நான் நேற்று கூட ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன் அவர் ஏற்கனவே ஏதோ ஒரு படம் சேகுவரா மாதிரி நடிச்சிருக்காருல்ல சித்தியராஜ் சார் அப்படின்னா இல்லை இல்லை சார் அது வேற படம் அப்படின்னு ஏன்னா அந்த படத்தில் ஒரு கருப்பு தொப்பி போட்டு அந்த படம் பேர் தெரியல அது துப்பாக்கி எல்லாம் அப்படி இருப்பாரு ஸோ அந்த அளவுக்கு ஒரு போராடக்கூடிய ஒரு பொரிசி தமிழனாக இருக்கிறாரு நம்ம தோழர் சேகுவரா அந்த படத்தில் நடிக்கிறது எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு அவர் கூட நம்மளும் நடிச்சிருக்கோம் அப்படின்றத ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் திருமாவளவன் ஐயா அவர்கள் அவங்க வந்து வாழ்த்துறதுக்காக வந்து ரொம்ப சந்தோஷம் நான் பிக்பாஸ் போயிட்டு வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ வந்து கமல் சார் பாஸ்ல இருந்து விளக்கிட்டாரு விலகினதுக்கு அப்புறம் யார போடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க எனக்கும் விஜய் டிவியும் கொஞ்சம் தொடர்பு இருக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நேற்று ஒருத்தட்ட பேசிட்டு இருந்தேன் விஜய் டிவியில் ஒரு முக்கியமான நபர் கூட தான் அப்போ அவர் சொன்னாரு சார் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு நான் கேட்டேன் அப்போ அவர் சொன்னாரு டைம் மீது சொல்றேன் அவர் சொன்னாரு திருமா திரும்ப அவையா அவர்கள் அவர் வந்து தொகுத்து வளர்ந்தாக்கா அந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னாரு எதுக்காக சார் சொல்றேன் எதுக்காக அப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்பா அவர் சொன்னாரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்தான் தான் ஒரு நீதி இருக்கும் ஒரு நேர்மை இருக்கும் ஒரு உண்மை இருக்கும் யார் தப்புக்கு பண்ணாலும் அந்த இடத்துல தண்டனை கொடுக்கறதுக்கான ஒரு தில் இருக்கும் சொன்னாரு இதெல்லாம் நடைமுறையில வந்தாங்க நான் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்தியாவே சட்டம் படித்த நம்மளுடைய சட்டத்தை சொல்லி கொடுத்த அம்பேத்கர் ஐயா அவர்கள் கூட கை தட்டுவாரு என்னுடைய மாணவன் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு தொகுத்து இது வந்து உலகமே பார்த்துட்டு இருக்க நிகழ்ச்சி அந்த இடத்துல எந்த தப்பு தண்டா எது நடந்தாலும் அத தட்டி கேட்கிற ஒரு தில்லு வேணும் அப்படின்ற மாத்தி எழுதிவா அதுக்கு இதுக்கு எதுவும் சம்பந்தம் அமல்சார் நல்ல வருதாவா ரொம்ப நல்லது சரியா அதே இதே என்னுடைய கருத்தை சொன்னா விஜய் டிவில அவங்க சொன்னதை நான் சொன்னேன் இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் அதே மாதிரி சத்யராஜ் சார் எனக்கும் அவருக்கும் இது வரைக்கும் நான் சத்யராஜ் சார் தான் நேரில் பார்க்குறேன் நான் அவரை பார்த்தேன் ஆனால் நான் வந்து இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆயிருப்போம் நான் குதிரையில போன அந்த இந்தியன் தாத்தா ட்ரெஸ் போட்டு அப்படி போட்டு எல்லாம் வச்சு அவர் குதிரையில போனேன் நிறைய பேர் கமெண்ட்ல இது வந்து இந்தியன் தாத்தா கிட்டப்பா இது வந்து இந்தியா கிட்ட இந்தியா தாத்தா கிட்டப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் கிண்டல் பண்ணி போட்டிருந்தாங்க அதுல முக்காவசி பேர் என்ன போட்டிருந்தாங்கன்னா அண்ணா நகர் முதல் தெரு அண்ணா நகர் முதல் தெரு சத்யராஜ் மாதிரி இருக்கையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருந்தாங்க அவங்களுக்கு வேணா அது கிண்டலா நினைக்கலாம் நான் ரொம்ப பெருமையான வச்சேன் அவ்வளவு பெரிய மனுஷனை அவர் கூட பத்து என்ன வந்து சேர்த்து வச்சு பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி ஏன்னா நான் தண்ணி குடிச்சாலும் சத்யராஜ் சாரோட உயரமா இருக்காரு அந்த இதுக்கு ஈக்குவலுக்கு வர முடியாதுன்றதுக்காக சொல்ல வரேன் ஏதோ கமெண்ட் என்னைய அவரையும் இணைச்சி வச்சு பேசினீங்களே அதற்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் வீரமும் ஈரமும் உள்ள வேல்முருகன் ஐயா அவர்கள் வந்திருப்பது எனக்கு முக்கிய மகிழ்ச்சி ஒரு ஒரு தடவையும் நான் இது சொல்லலாமா என்னன்னு தெரியல நான் டோல்கேட்டில் போகும்போது இல்லை இல்லை அது எதுவும் கேஸ் கீச எதுவும் போட்டு ஒரு வேளை கேஸ் போட்டா என்ன காப்பாற்றுறதுக்கு நான் ஜெயிலுக்கு போட்டா அங்கேருந்து என்னை காப்பாற்ற குடிச்ச நீங்கள் வந்துடுவீங்களே சார் நீங்க பாட்டுக்காரன் சார் உங்களை நம்பி தான் ஆடியோ ரிலீஸ் நடக்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்கு போனது அப்படி நீங்க பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டீங்க என்ன ரிலீஸ் பண்ணாலும் இல்லாம வேல்முருகன் ஐயாவை பத்தி சொல்றான் நான் ஒரு ஒரு டோல்கேட்ல போகும்போது ரெண்டாம் காசு வாங்க மாட்டாங்க வாங்க மாட்டாங்க நான் வணக்கம் தம்பிதான் அப்போ ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துட்டு இப்படி அதுலாம் இப்போ ப்ராப்ளம் ஒரு மாதிரி செல்ஃபி எடுத்துட்டு அனுப்புவாங்க அப்போ அந்த ஐயாவோட டோல்கேட்டு

ஐயா வணக்கம் எனக்கு இன்னொரு பேருக்கு பேர் இருக்கு இது நான் சும்மா மேலே கேட்க உண்மையிலே நடந்தது என் கூட ஏன்னா தட்டு மேல உண்மை வேண்டா என் கூட என் கூட வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் ஐயா பேர சொல்லி நான் வெளியில வருவேன் ஸோ அந்த அளவுக்கு எனக்கும் ஐயா அவர்களை நான் அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் வேலுபுரன் ஐயா இருந்தாலும் என் இதயத்தோட கலந்து இருக்கிறாரு என்னுடைய பேங்க் சேமிப்பை பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காரு அவருக்கு என் மனமார்ந்த நன்றி மரியா சார் வந்திருக்காங்க ஏன்னா நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கா எனக்கு பின்னாடி நின்று இன்னும் கூலே அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஒரு பூஸ்டப்பாக கொடுப்பாங்க அண்ணாச்சி அவர்கள் அவர்கள்லாம் நாங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் ஃபோனில் பேசுவோம் அப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டே வருவோம் அப்போ எனக்கும் பின்னாடி இருந்து அவர் சொல்லுவார் இல்லை கூலே இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவார் அந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் எல்லாம் இந்த படத்தை தோழர் சேகுவார படத்தை வாழ்த்த வந்ததில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் சொன்னா இல்லையா சொன்ன கூல் சுரேஷ் கட்சி அப்படின்னு ஒருவேளை எதுக்காக அந்த கூல் சுரேஷ் கட்சி நான் மறுபடியும் ரிஜிஸ்டர் பண்றேன்னா ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் திருமாவளவன் ஐயா கூட நான் கூட்டணி வைக்கலாம் வேல்முருகன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம் முத்தரசன் ஐயா அவர்கள் கூட கூட்டணி வைக்கலாம் அதனால எதுக்கும் ஒரு அறிமுகம் வேணும் இல்லையா நான் இங்கே மூணு பேருக்கு மாத்தி மாத்தி வணக்க வச்சாங்க பாக்கவே இல்ல வந்து எனக்கு வந்து அவன் அவங்க அறிமுகம் ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்வு மறக்க மாட்டாங்க முக்கியமாக வேல்முருகன் ஐயா மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறதே அவன் யாராவது பரசா மறுபடியும் பிடிக்கிட்டு இருக்கா அப்படின்னா இதெல்லாம் ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன் இந்த டோல் மாட்டலாம் உண்மை இல்லை நான் தூங்கும் போது அந்த கனவு நீங்க பாட்டா ஏற்கனவே காரை விட்டு இறங்க கேட்ட மாதிரி போலீஸா இருந்துச்சு எழுப்பா போலீஸ் சார் அந்த மாதிரி இவங்க பெரியவங்க வராங்க அப்படியா நான் வேற என்னன்னு சொல்லி இப்பவே கையோட கூட்டிட்டு போயிட போறாங்க ஏன்னா இப்ப கொஞ்ச நாளா யூடி பஸ் அவங்க இவங்கன்னு புடிச்சு போட்டு இருக்காங்கல்ல என்ன சொல்றதுன்னு தெரியல அதனால உங்கள் அனைவருக்கும் வாழ்த்த வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படத்துக்கு வந்து சென்சார்ல நாற்பத்தி ரெண்டு கட்டு கொடுத்துருக்காத சொல்றாங்க நாற்பத்தி ரெண்டு கட்டு அடுத்த வாரம் படம் ஹிட்டு அடுத்த மாசம் படம் ஹிட்டு இப்ப கைய தட்டு என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி ஏதோ தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க பெரியவங்கள நன்றி நன்றி நன்றி